தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்த நிலையிலே இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல் இப்படி தொடர்ந்து எல்லா இடங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தென்னிந்தியாவில் தமிழகம்தான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலே மிகவும் மோசமான மாநிலமாக இருக்கிறது என்று குறிப்பிட விரும்புகிறேன். கோவையில் நடந்த பாலியல் பிரச்சனை இதற்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டு. விமான நிலையத்தின் பின்புறம் மக்கள் நடமாட்டம் உள்ள இடம், ஐடி நிறுவனங்கள் இருக்கும் இடத்திலே இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கின்றது என்றால் அரசு மற்றும் காவல்துறையினுடைய செயலற்ற தன்மையே இதற்கு எடுத்துக்காட்டு என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். இதற்கெல்லாம் அடித்தளம் போதைப் பொருட்கள் நடமாட்டமும் டாஸ்மாக்கும் தான். ஒரு புறத்திலே உலகளவிலே நம்முடைய மகளிர் கிரிக்கெட்டிலே சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நாடு கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையிலே தமிழகத்திலே கோவையிலே கல்லூரி மாணவிக்கு நேர்ந்த பாலியல் மிகுந்த சோதனையையும் வேதனையும் ஏற்படுத்துகிறது. தமிழக திராவிட மாடல் அரசின் தோல்வியை குறிப்பாக பெண்கள் பாதுகாப்பிலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலும் இது மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். இது போன்ற நிலை இனிமேல் எந்த மாநிலத்திலும் மாணவிகளுக்கு ஏற்படக்கூடாது என்பதை உறுதிப்படுத்தும் வகையிலே அனைவரும் உறுதி எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இது போன்ற மிருகத்தனமான செயல் செய்பவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று tamil manila congress கட்சி வலியுறுத்துகிறது. அண்ணா பல்கலைக்கழகத்திலே ஒரு சம்பவம், கோவை பல்கலைக்கழகத்திலே படிக்கின்ற மாணவிக்கு ஒரு சம்பவம் என்றிருந்தால் மகளிருக்கு தமிழகத்திலே குறிப்பாக படிக்கின்ற மாணவிகளுக்கு எந்த விதத்திலே நியாயம் கிடைக்கும் என்று பெற்றோர்கள் இந்த அரசை நம்புவார்கள் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த அரசு நடைபெறவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலே தோல்வி அடையும். அதற்கு அடித்தளமாக மகளிரும் மாணவிகளுடைய ஓட்டும் அமையும் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
காவல்துறை வந்து 24 மணி நேரத்தில் 3 குற்றவாளிகளையும் சுட்டு பிடிச்சிருக்காங்க. இந்த நடவடிக்கை
நீங்க ஒவ்வொரு முறையும் ஒரு குற்றம் நடந்த பிறகு அதை நடக்க விட்டுவிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முறையாக சரியாக செய்யாமல் அதற்கு பிறகு குற்றவாளியை கண்டுபிடித்த பிறகு நாங்கள் குற்றவாளியை கண்டுபிடித்தோம் என்று அமைச்சர்கள் தம்பட்டம் அடிப்பது என்பது மிகுந்த வேதனையை தருகிறது, வருத்தத்தை தருகிறது. காவல்துறைக்கு ஏன் இந்த சுணக்கம் என்று நான் கேட்க விரும்புகிறேன். அவர்கள் கை ஏன் கட்டப்பட்டிருக்கிறது? தமிழக காவல்துறையினுடைய நிலை ஏன் இப்படி இருக்கிறது? அதற்கு காரணம் இந்த அரசுதான். அரசு மாற்றத்தின் அடிப்படையிலே நிச்சயமாக காவல்துறையினுடைய பலம் வரும் நாட்களிலே ஏற்படும் என்பதிலும் மாற்று கருத்து இருக்க முடியாது.
இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த தலைவர்கள் ஒவ்வொருத்தராக வெளியேறிட்டு இருக்காங்க. ஒரு கூட்டணி கட்சி தலைவராக இதை எப்படி பார்க்குறீங்க?
தற்போது தமிழகத்திலே அதிமுக, பாஜக, தமாக மற்றும் ஒத்த கருத்துடைய கூட்டணிகள் முதல் அணியாக, வெற்றி அணியாக தமிழக மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இது தொடரும். மேலும் இன்னும் ஓரிரு மாதங்களிலே தேர்தல் நெருங்க நெருங்க எங்களோடு பல கட்சிகள் சேருவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
சார், அவங்க விஜயோட இதுல வந்து முதலமைச்சர் வேட்பாளர் தீர்மானம் போட்டிருக்காங்க. உங்க கூட்டணியில வரக்கான வாய்ப்புகள் இருக்குமா? இல்ல அவர்?
ஒத்த கருத்துடையவர்கள் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் தமிழகத்திலே நடக்கக்கூடாது. கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். லஞ்ச லாவண்யத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒரு சேர முடிவெடுக்க வேண்டும். குறிக்கோளை நிறைவேற்ற வேண்டும். அந்த குறிக்கோளை பாஜக, அதிமுக, தமாக மற்றும் மொத்த கருத்துடைய கூட்டணிகள் மக்களிடம் எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. எங்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.